ரெண்டே ரெண்டு நாள் நோன்பு மூணு வருஷ பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படின்னா எந்த நாட்கள்? இதை தெரிஞ்சுக்காம ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க முடியும்? ஏன்னா நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில நம்ம மரணிச்சோம் அப்படின்னா நிச்சயமா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி தருவான். நம்ம எல்லாருமே அரஃபாவுடைய நோன்பை நோற்றிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். சோ அப்படி இருக்கும்போது இப்போ ஆஷுராவுடைய நோன்பையும் நம்ம நோற்றுட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு நோன்பும் மூன்று வருடத்திற்கான பாவத்தை மன்னிக்கிறதுக்காக அல்லாஹ் கொடுத்த பெரிய வாய்ப்பு. அரஃபாவுடைய நோன்பை நம்ம நோக்கும் போது முந்தைய வருடத்திற்கான பாவத்தையும் அதற்கு பிந்தைய வருடத்திற்கான பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சோ அப்போ நம்ம வருடத்துடைய கடைசி பகுதியில இருப்போம். அப்போ முன்னாடி வருஷ பாவமும் அதுக்கு அடுத்த வருஷ பாவமும் மன்னிக்கப்பட்டுச்சு. ஆனா நடுவுல இருக்க இயர் இருக்குதானே. இப்போ நம்ம இந்த இயரை வரோம், அதாவது அதுக்கு அடுத்த ஆண்டு முஹர்ரம்குள்ள நுழையிறோம். இப்ப நம்ம இந்த ஆஷுரால நோன்பு நோட்டுறோம் அப்படின்னா முந்தைய ஒரு வருடத்திற்கான பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், சிறு குறு பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிக்கிறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்போ முந்தைய வருடம் அதுக்கு அடுத்த வருடம், சோ நடுவுல மிஸ் ஆன அந்த இயரும் இப்போ ஃபில் ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், மூணு வருடத்திற்கான பாவத்தை ரெண்டு நாள் நோன்பு நோட்டுறது மூலமா அல்லாஹ் கழிக்கிறான்.